தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி, Social Democratic Party of India, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளுடைய தொண்டர்கள் சார சாரையாக வந்தாங்க. மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது. அதே மாதிரி இந்தியா எங்களுடைய கழகத்துடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் நான்கு தொகுதிக்கு வந்தாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, மிகப்பெரிய எழுச்சியை கண்டோம். நேற்றைய தினம் எங்களுடைய வேட்பாளர் வாக்கு கேட்கின்ற பகுதி மேற்கு தொகுதியில தொடங்கினார். காலையில் புறநகர் பகுதியிலும் மாலையில் மாநகர் பகுதியிலும். மாநகர் ப புறநகர்லேயும் பெரிய எழுச்சி, மாநகர்லேயும் எழுச்சியாக இருக்குது. இன்றைக்கு மத்திய தொகுதியில் போகிறோம். மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க என்பதை அவங்க கொடுக்குற வரவேற்பு, அவங்க கொடுக்குற ஆதரவு, தோழமை கட்சியினுடைய ஒத்துழைப்பு, இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவர் டெபாசிட் வாங்குவாரா என்பதுதான் தெரியல. அவரே இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்க கருத்து கணிப்பு, இன்னும் அவர் களத்துக்கு வந்தாரு வந்தாருன்னா தான் தெரியும். எங்களுடைய வேட்பாளர் அருமையாக சிம்பளிக்காக காமிச்சிட்டார். அவரை பற்றி எதுவுமே பேசலை. பைனாக்குலரை வச்சு அந்த மக்கள் சொன்னதை வச்சு என்ன செஞ்சான்றதை நான் தேடி பார்க்குறேன். ஒன்றுமே இல்லை. அவர் இந்த தொகுதிக்கு வந்தாரா என்பதும் தெரியவே இல்லை அப்படின்னு பைனாக்குலரை வச்சு காமிச்சார். அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். ஆக எங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வெற்றி இந்த தேர்தலில் எங்களுக்கு கிடைக்கும்.
சார், பாஜக இப்ப ஏன் திரும்ப katchaththeevu விவகாரத்தை கையில எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? மோடி அதை பத்தி பேசுறாரு.
பிரதமர் பிரதமர் பேசியிருக்காரு, அண்ணாமலை பேசியிருக்காரு.
நல்ல கேள்வி, கொஞ்சம் இருங்க. வெற்றி நல்லா கேள்வி, இருங்க தம்பி.
அதே அதே கேள்விதான்.
katchaththeevu ஏன் திருப்பி திடீர்னு எல்லாரும் மொத்தமா பேச ஆரம்பிச்சாங்க?
அதான் இந்த katchaththeevu வை பற்றி இன்னைக்கு பேசுறாங்கன்னா எல்லாம் தேர்தல் தான், தேர்தல் ஸ்டண்ட் தான். அது யார் பேசுனா, அண்ணாமலை நேற்று ஏதோ புதியதாக கண்டுபிடிச்ச மாதிரி அவங்க யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுத்துட்டான் போல இருக்கு, இவருக்கு அதை பற்றியே தெரியல. katchaththeevu பற்றி என்ன நடந்தது என்ன என்பது தெரியல. பெரிய ஒரு பிரஸ் மீட் வச்சு பெரிய புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு இதை அறிவிச்சார். எங்க அம்மா வந்து இருபதாறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலயே இருபதாறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு கடிதம் எழுதினாங்க. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி எந்த அளவில் இந்த katchaththeevu வை மீட்டணும், எதுக்காக மீட்டணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் பழக்க அதே மாதிரி பேசுனாங்க, அறிக்கை கொடுத்தாங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு அறிக்கை கொடுத்து என்னென்ன நிலவரம் கச்சத்தீவுனால நாம் மீனவருடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதும், அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவங்க வந்து நடந்த சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் என்னன்னா, மீனவர்கள் பிரச்சனையை எழுப்பும் போது அப்ப என்ன சொன்னார்னா, மீனவர்கள் பேராசை பிடித்து சுவையான மீன் அந்த எல்கையை தாண்டி கிடைக்கிறது என்பதற்காக ஆசை பிடித்து மீன் பிடிக்க போறாங்க. அப்ப அவங்க கைது பண்ணாம சும்மாவா இருப்பாங்க, துப்பாக்கியால் சுடாம பூவா போடுவாங்க அப்படின்னு பேசினார். இதை கண்டித்து நம்ம அம்மா அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, இது குறித்து இந்த கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது அம்மா அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டாங்க. தாரை வார்த்ததை கண்டிச்சு. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மேற்கு வங்காளத்துல பெருவாரி என்ற பகுதியை ஒரு தீவை வந்து அன்றைக்கு மத்திய அரசு வந்து நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் ஒப்புதல் இல்லாம தன்னிச்சையாக அந்த கிழக்கு வங்காள பாகிஸ்தான் அரசுக்கு ஒதுக்கீடு செய்தது. இந்த ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த பெருவாரி பகுதியை கிழக்கு பாகிஸ்தானிலிருந்து மீண்டும் நம்முடைய இந்திய அரசோடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லும்போது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசானது அதை ஏற்க மறுத்தது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த பெருவாரி பகுதியை வந்து கொடுத்தது தவறு. எனவே அந்த பெருவாரியை எப்படி இந்திய எல்லைக்குள்ளேயே இருக்கோ, இந்தியாவுக்குள் கட்டுப்பட்டு இருக்கோ, அதே போன்று ஒரு நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி எழுபத்தி நாலுல நீங்க கச்சத்தீவை தாரை பார்க்கும்போது எந்த விதமான நடவடிக்கையும் கலைஞர் அன்னைக்கு எடுக்கல. அன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர். அதற்கு எதிர்ப்பாக ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தல, சட்டமன்றத்திலையும் கொடுக்கல. இதெல்லாம் நடந்த வரலாறு. இதெல்லாம் இந்த இது இருக்கு, உங்களுக்கு வேணா படிச்சு இது நடந்து அம்மா சொல், நீங்க இந்த மாதிரி பெருவாரியான பெருவாரி பகுதியை எப்படி மீண்டும் நாம் பெற்றோமோ அதே மாதிரி கச்சத்தீவை பெற்றால்தான் நம்ம மீனவர்கள், தமிழக மீனவர்களுக்கு நமக்கு பாதுகாப்பா இருக்கும். அவங்க போய் முடியும். இது போல. எனவே கலைஞர் கருணாநிதி அவருடைய இந்த பேச்சானது மிக கண்டிக்கத்தக்கது. எனவே இதை நான் கண்டிக்கிறேன் சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் நம்ம எதிர்கட்சியா இருந்ததுனால உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்கில் தான் அந்த கச்சத்தீவானது ராமநாதபுரம் சேதுபதிக்கு ஜமீனுக்கு சொந்தமானது, பல தீவுகளை கச்சத்தீவும் ஒன்று. எனவே அதை வரைபடத்தை மூலமாக போட்டு காமிச்சு சர்வே நம்பரு எல்லாமே கொடுத்து அம்மா அவர்கள் அந்த வழக்கை கூட அரசாங்கம் அன்றைக்கு இருந்த கலைஞர் திராவிட முன்னேற்ற கழக அரசானது அதை தன்னுடைய வழக்காக ஏற்றுக்கொள்ள த இவங்களும் செய்யல. எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கையும் உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு இருக்கு, நிலுவையில் இருக்கு. அது தொடுத்தவர் அம்மா. ஆக இதையெல்லாம் மறைத்து என்னமோ புதிதாக தேர்தலுக்காக இவங்க திமுக பொய் சொல்றாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா பயங்கரமான பொய்யை சொல்றாங்க. பாரதிய ஜனதா பயங்கரமா பொய், அதுதான் நம்முடைய அண்ணாமலை ஒருபடி மேலே போய் ஏதோ புதிதாக கண்டுபிடிச்ச மாதிரி வாஜ்பாய் இருந்தார். காங்கிரஸ் கூட்டணி திமுக மீனவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இது மாதிரி ஒரு வேஷம் போடுறாங்க, பொய்யான தகவலை சொல்றாங்க, நாடகம் ஆடுறாங்க. மீனவர்களுக்கு தெரியும். அந்த மீனவருடைய ஆதாரங்களை அவனுடைய மீன்பிடி காலங்களில் உதவி செய்தது, அந்த விசைப்படகு கொடுத்தது, அதே மாதிரி வலை கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். எனவே மக்கள் மறக்க மாட்டார்கள். மீனவர் சமுதாய ஓட்டு பூரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்க போகுது என்பதற்காக இன்னைக்கு இரு கட்சிகளுமே கூட்டணி நாடகம் ஆடுகிறார்கள். இந்த நாடகம் வெகு தூரம் போகாது தெரிவிச்சு
சம்பந்தம் இல்லை, போது கைகோர்க்க மாட்டோம். அண்ணா சம்பந்தம் இல்லைன்னு நேற்று பொதுக்கூட்டத்துல ஸ்டாலின் பேசியிருக்காரு.
நான் கேட்கிறேன். இதே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு எத்தனை இடங்களை ஒரு முத முத முதலமைச்சராக இருக்காரு. திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாரு. நாங்க நூறு ஆண்டுகள் பழமையான திமுகன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், அவரு ஏப்பா ஏங்க முதலமைச்சர் அவர்களே, திமுக தலைவர் அவர்களே, எல்லாத்துக்கும் உங்க பேர் உங்க அப்பா பேரையே வைக்கிறீங்களே, ஏன் அண்ணா பேரை வைக்க கூடா? தந்தை பெரியார் பேரோட வைக்க கூடாதா? ஏதாச்சும் வச்சீங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். எங்க கட்சியை பொறுத்தளவுக்கு திராவிட சித்தாந்தத்துல நாங்க சரியாக இருக்கிறோம். உங்களுடைய பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? சாமானியனும் இந்த கட்சிக்கு மந்திரி பதவி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், உள்ளாட்சி பிரதிநிதி ஆகலாம்ன்றதுதான் அண்ணாவுடைய நோக்கம். அதைத்தான் நாங்கள் கடைபிடிச்சிருக்கோம். தமிழுடைய உரிமை, தமிழுடைய வாழ்வு, தமிழுடைய மொழிக்காக மாநாடு நடத்தியிருக்கோம், பல்கலைக்கழகம் கொண்டாந்துருக்கோம். திமுக என்ன செஞ்சிருக்கு? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? கலைஞர் இருந்தார், செம்மொழி மாநாடுன்னு சொல்லி தமிழ் சங்கத்துல அனுமதி இல்லாம அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க எங்கிட்ட முன்கூட்டியே மாநாடு நடத்துனா அனுமதி கேட்கணுன்றக்கா அவசர அவசரமாக தேர்தல் வருதுன்றக்காக மாநாடு நடத்தி, அதுவும் ஆதி திராவிடர்களுக்கு பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை அந்த மாநாட்டுக்கு செலவழிச்சாங்க. அந்த மாநாட்டில் இவங்களை நம் இவங்களுக்கு மதித்து வந்த உலக தமிழ் அறிஞர்களை இதே திமுக மதிக்காம கீழே உட்கார வச்சிருந்துச்சு. கலைஞர் குடும்பம் தான் வரிசையா முன்னால உட்கார்ந்துருந்துச்சு. முன்னூத்தி எழுபத்தி நாலு பேர், இல்ல ஒரு கார்பரேஷன் மாதிரி எல்லாருமே போட்டாங்க. எல்லா பத்திரிகையிலும் ஊடகங்களையும் வந்திருந்தது. இதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு ஏதோ பேசுறாரு. ஏதாச்சும் வால் போஸ்ட்ல ஏதாச்சும் ஒரு அறிக்கையில அண்ணாவை பேருக்கு சொல்றாங்களே ஒழிய, இப்ப கலைஞர் படமே இல்ல. இப்ப கலைஞரவே மறந்துட்டாங்க. பேர் வைக்கிறதான் கலைஞர். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின், உதயநிதி இவங்க படம் தான் இருக்கு. ஓ இப்போ அண்ணாவெல்லாம் மறந்து. ஆனா எங்க கட்சி அப்படி இல்லை. எங்க புரட்சி தலைவர் அவர் சொன்னது மாதிரி அவர் தரிசி ஒரு தலைவனுமே தான் ஏற்றுக்கொண்ட தலைவனுடைய பெயரை தன்னுடைய கட்சிக்கு வச்சது இல்லை. தன்னுடைய கொடிக்கு அவருடைய திருவுருவ படத்தை அதை பொறித்தது கிடையாது. அண்ணாவுடைய படம் இங்க பொறிக்கிறதுனாலதான் இன்னைக்கு இருக்க மூன்றாவது தலைமுறை, இன்றைக்கு பிஞ்சு குழந்தை கூட அண்ணா கொடியை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியை தூக்கிட்டு போகும்போது அந்த படத்தை கேட்டா சொல்றாங்க, நாங்க கொள்கையிலிருந்து மாறிவிட்டுருக்கோன்னா இன்னைக்கு எவ்வளவு தூரம் முதலமைச்சருக்கு கருத்து அவர் தூரம் எவ்வளவு தூரம் மாறி இருக்கிறாரு. சும்மா இதெல்லாம் ஏமாற்றுறதுக்காக நாடகம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். கைகோர்க்க நாங்க என்னைக்குமே திமுக என்ற தீய சக்தி என்பது எங்க தலைவருடைய எங்க அம்மாவுடைய நோக்கம் நான் சொல்லிக்கிறேன். எனவே அந்த கட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்கிறது தான் எங்களுடைய எண்ணம், புரட்சி தலைவருடையது. ஏன்னா அந்த வாரிசு அரசியல் தமிழகத்தில் இருக்கக்கூடாது. மன்னர் பரம்பரையை உடைச்சிட்டோம், ஆனா கலைஞர் குடும்ப பரம்பரையை நம்ம ஒழிக்க முடியல. எனவே அந்த கட்சியை இன்னைக்கு அந்த கட்சி இருக்கக்கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லித்தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வந்தாங்க. அந்த வகையில் குந்தம் கூட நிதி பிறகாமல் நெறி பிறகாமல் இன்னைக்கு எங்க புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கழகத்தை இன்னைக்கு முன்னெடுத்து செல்கிறார். அதனாலதான் இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாகி ரெண்டு கோடிக்கு இந்தியாவிலே மூன்று இயக்கமாக, தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக, உலகத்திலே ஏழாவது பெரிய இயக்கமாக எங்க கட்சியை இவர் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடத்தின் சித்தாந்தத்தில் இல்லைன்னு சொன்னா நாங்க இல்லாம போயிருவோமா? இன்னைக்கு கலைஞர் குடும்பம் மட்டும்தான் அந்த கட்சியும் அந்த கட்சியும் ஆட்சியும் நடத்துறாங்க.
சார் சார் இந்த அதிமுகவுக்கு உயிர் கொடுத்ததே பாமக தான். ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயலலிதா திரும்ப வந்தப்போ அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு முடிவு பண்ண நிலைமை இருந்துச்சு. அந்த சமயத்துல கூட்டணி வச்சு அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் உயிர் கொடுத்ததே பாமக தான் அன்புமணி சொல்றாரு.
ஏங்க
அதை சேர்த்து எல்லாரும் சேர்த்து இந்த பத்து புள்ளி அஞ்சு சொல்றீங்கல்ல, கையெழுத்து போடணும்னு சொல்லி சேர்த்து தான்
தனியா கேக்கு
ஏங்க அன்புமணி ராமதாஸ் பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவங்க பே இங்கேயும் அங்கேயும் பேரம் பேசி எங்கே கிடைக்குதோ, எங்கே தங்களுக்கு அதிகமான இது கிடைக்குதோ, தொகை கிடைக்குதோ, ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், எது கிடைக்கும் அப்படின்ற பார்த்துட்டு போறவங்க அந்த குடும்பம் மட்டுமே. அதுலேயும் இன்னைக்கு எப்படி கலைஞர் குடும்பமோ அது மாதிரி ராமதாஸ் குடும்பமோ. அவர் சொன்னார், ராமதாஸ் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னாரு, என் குடும்பத்தில் யாரும் வரமாட்டாங்க, அப்படி வச்சா முச்சந்தியில வந்து என்னை சவுக்கால அடிங்கன்னு சொன்னாரு. பேர நம்ம டாக்டர் மருத்துவர், நீங்க அதை பாருங்க. நீ அவர் சொன்னதுதான் இன்னைக்கு ராமதாஸ். ஆனா அன்புமணி ராம் கேட்டுக்கொண்ட அவர் வருங்க தான் சேர்ந்திருக்கு. எனவே இந்த பேச்செல்லாம் ஒரு பெரிய பேச்சே அல்ல, ஒரு விரக்தி பேசுறார். இன்னைக்கு போகும்போதுதான் தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியே இன்னைக்கு அவங்க என்ன, அவங்க சௌமியா அன்புமணி கூட பூத்து கமிட்டின்னு சொல்றாங்களாம். இதை கேட்டுட்டு அவர் குதித்து போய் பேசுறாரு.
சார் இல்ல சார், ஏத்துக்காமையா பாமக போனதை ஏத்துக்காமையா மோடி மீட்டிங்ல பாக்குறாரு.
எங்களுக்கு அம்மா பாட்டாளி மக்கள் என்னது
ஏத்துக்காமையா மோடி
சரி நான் அவர் அவர் வயசாகி போச்சு, மகன் சொல்றது தானே கேட்கணும். என்னப்பா உங்க வீட்டுல என்ன அது, உங்க வீட்டுல உங்க அப்பா சொல்றத நீ கேட்ப, நீ கேட்க மாட்டே இல்ல, நீ அவருடைய ஆளு கேட்க மாட்டார். அதனால அப்பா வந்து இன்னைக்கு என்ன செய்யணும், மகன் சரி மகன் இப்படி சொல்லிட்டார், முடிவு எடுத்துட்டாரு, நம்ம வாடகை எடுத்தோம்னா இதாயிரும், வயசும் ஆகி போச்சு ராமதாஸ் அவர்களுக்கு, அதனால அவர் ஏதோ ஒத்துக்கிட்டாரே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இவன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்க அம்மாவுக்கு துணை போனாங்கன்னா அவங்கனால நாங்க ஜெயிச்சோன்னு சொன்னா இது என்ன பெரிய ஜோக்கு தான், இது மிகப்பெரிய ஜோக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தில் ஒரு தொண்டர்கள் ஒரு கிளை இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? எங்கெங்க இருக்கு?
அவங்களோட தான் சார் ஒரு கிளை இல்ல
குறிப்பிட்ட குறிப்பிட்ட மாநிலங்கள்ல இருக்கு, குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல தான் இருக்கு. ஏன்னா அந்த கட்சி வந்து எங்களை நாங்க தான் நிறுத்தணும்னு சொன்னா, நாங்க தான் தலைநிமிர வைத்தோம்னு சொன்னா இதெல்லாம் கேலி கூத்து தான்.
சார், ஒரு கிளை இல்லாதவங்களோட தான் நம்ம அவ்வளவு நாள் கூட்டணி நடந்தோம்.
நாங்க வச்ச நாங்க என்ன சொல்றோம்னா, தோழமை என்று வரும்போது நம்ம இது என்ன எங்க பொதுச் செயலாளர் சரியா நல்லா சொன்னார், தோழமை என்று வரும்போது தோழமைக்கு மரியாதை கொடுப்போம். நாங்க எங்க கூட வரந்தா எங்க நான் ஒருத்தரா போற சிங்கம் சிங்கிளா வந்தாலும் கூட நாலஞ்சு சிங்க சிங்கங்கள் வந்ததுன்னா ஒரு இதாக தானே இருக்கும். புலியோ சிங்கமோ ஏதோ வருதுன்னா அது ஒரு காக சொன்னார், அதுக்காக நாங்க பார்த்தோம். கூட்டணி தர்மம் எல்லாம் சரி, இன்னைக்கு பாரதிய ஜனதாவில கூட்டணி வச்சுக்கலாம், இல்ல கொள்கை கூட்டணியா திமுக வச்சதான் கொள்கை கூட்டணியா? கம்யூனிஸ்டுக்கு இங்க ஒரு கொள்கை, கேரளாவில் கொள்கை, திரிபுராவில் ஒரு கொள்கை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் ஒரு கொள்கை, எல்லா இடங்களையும் ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி கூட்டணி இப்போ திமுகவுடைய திமுக இன்னைக்கு அவங்க கொள்கையை ஏத்துக்கிறாங்களா? எல்லாம் சும்மா சீட்டுக்காக எல்லாத்தையும் பிடிச்சி வளைச்சு போட்டிருக்கு திமுக. அவங்க எப்படியாவது சீட்டை வாங்கி ஒரு ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம் ஓட் வாக்காச்சு வருமா அப்படின்னு பாக்குறாரு அந்த பாரதிய ஜனதா.
அன்புமணி ரிப்ளை கேக்குறாரு, கூட இருந்தா தியாகி, விலகி போனா துரோகியான்னு கேக்குறாரு.
இல்ல கூட இருந்தா தியாகினா, நாங்க அவங்க தியாகின்னு எப்பவுமே சொன்னது இல்லையா? பா பாட்டாளி மக்கள் கட்சி தியாகின்னு சொல்லல. என்னைக்கு தியாகின்னு சொன்னோம்? அவங்களுக்கே அவங்க பேரே இருக்கு. என்ன பேரு? அவங்க பேரு இருக்கு, மரவெட்டி ராமதாஸ்ன்னு அவங்க அப்பாவை சொல்லுவாங்க ஒரு காலத்துல. அது மாதிரி அவங்களுக்கு அவங்க போய் எப்படி நாங்க தியாகின்னு சொல்லியிருக்க மாட்டோம். நாங்கெல்லாம் சொல்லவே மாட்டோம், அதை சொல்ல மாட்டோம். எங்க நண்பர்கள் நண்பர்களாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுப்போம், அவங்க தோளோட தூக்கிட்டு போறோம். எல்லாரும் நாங்க தோல்ல தூக்கிட்டு போறதுதான் தலைவரே. யாரு எங்களை தூக்குறதுக்கு ஆள் இல்லை. அதனாலதான் இப்ப பிரச்சனை.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடம் இருக்கிற பொழுது இப்ப இரண்டாம் கட்ட தலைவர் இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கு.
நீ சும்மா எல்லா இடத்துல எல்லா இடத்துல இல்ல இல்ல நல்லா உன்னை எல்லா காலத்திலையும் யாரும் பேசத்தான் செய்வாங்க.
நம்ம மட்டும் தான் பயப்படுறோம், இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாம் பயப்பட மாட்டாங்க.
எங்க அம்மா இருக்கும்போது அம்மா அம்மாவும் திட்டுனாங்க, நீங்களாம் உதிர்ந்த ரோமங்கள், அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னாங்க. அதே மாதிரி இந்த கட்சியில மாறினவங்கள அதே மாதிரிதான் சொன்னாங்க. எங்க கூட்டணியில வந்தவங்க கூட்டணியில வராதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. வைகோ எங்கிட்ட வந்திருந்தாருன்னா அவரு கட்சி நிலைச்சிருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல, விட்டுட்டாங்களே. எங்க அம்மா சொன்னாங்க, இப்போ சொல்ற மாதிரி எங்க எடப்பாடியார் சொல்ற மாதிரி தான் தமிழகத்துல இரண்டே இரண்டு தளங்கள் தான். ஒண்ணு திமுக வேணுமா, அண்ணா திமுக வேண்டுமா, அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க. இந்த தேர்தலையும் அண்ணா திமுகவுக்கா திமுகவுக்கா தான் பார்ப்பாங்களே ஒழிய இதுல எந்த கட்சி வந்திருக்கு அந்த அந்த கட்சிக்கு வேண்டாம். இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்கு வேலை பார்க்கறது திமுக காரவங்க தான் வேலை பார்க்கணும். எங்க இதுல வேலை பார்க்கறதும் அப்படித்தான். யாராக இருந்தாலும் எல்லாருமே ஒத்துக்குவாங்க தலைவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருக்குமே எல்லாத்துலயும் அங்க கட்சிக்காரங்க உழைத்தா தான் அதுல வர முடியும், எல்லா கட்சியிலும். அதுக்காக தான் சொல்றோம், கிளை வரைக்கும் இரண்டு கட்சிகளும் இருந்து பறைந்திருக்கணும். சரி, இது போதும். சரி, நம்ம தான் இந்தியாவோட நாடாளுமன்ற அடுத்ததா பார்ப்போம்.
டெய்லி ரெண்டு நாள்.
நாங்க களை கூட்டம் வாங்க. நன்றி.